வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, பன்னிரு ராசிக்காரர்கள் எதற்கெல்லாம் கோபப்படுகிறார்கள், அவருடைய கோபம் தணித்து காரியம் சாதிப்பது எப்படி? இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. அதாவது பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க வரணும்னா nine seven double eight two five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha B S central government approved one year. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரு ராசிக்காரர்கள் எதற்கு எல்லாம் கோபப்படுகிறார்கள், இவருடைய கோபம் தணித்து நமது காரியம் சாதிப்பது எப்படி? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு குணம் உண்டு. நெருப்பு, நிலம், காற்று, நீர் என நான்கு வகையான பனிரெண்டு ராசிகளும் பிரிக்கப்பட்டுள்ளது. ராசிகளின் தன்மைகளை பொறுத்து அவரவருக்கு கோபம், டென்ஷன், மன அழுத்தம் வரும். ஒருவரது ராசியை கொண்டே அவர்கள் எந்த காரணங்களுக்கு எல்லாம் அதிகம் கோபம், டென்ஷன் ஆவார்கள் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். கோபத்தோடு எழுபவன் நஷ்டத்தோடு உட்காருவான் என்பார்கள். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் ஏதாவது காரணத்திற்காக டென்ஷன் அடைவார்கள். எந்த ராசிக்காரர்கள் எதற்கெல்லாம் கோபப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை எப்படி கூல் செய்து காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம் என்பதை அறிந்திடலாம் வாங்க. மேஷ ராசிக்காரர்கள் நெருப்பு ராசியின் அம்சத்தை கொண்டவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு வேலையை செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பார்கள். அதனால் மன அழுத்தம் ஏற்படும். அதே அழுத்தத்திற்குத்தான் தங்களுக்கு கொடுக்கப்படும் இலக்குகளை அடைய போராடுவார்கள். தனக்கென ஒரு இலக்கு நிர்ணயித்துக் கொண்டு செயல்படுவார்கள். அந்த இலக்கை அடைய முடியாவிட்டால் மன அழுத்தத்துக்கு ஆளாகி அதிகமாக உணர்ச்சிவசப்பட்டு கோபப்படுவார்கள். சில நேரங்களில் இவர்களுக்கு அகங்கார குணமும் சுயேட்சையான சுபாவமும் இவர்களை நேசிப்பவரை கூட வெறுக்கும்படி செய்துவிடும். திடீரென்று மன அமைதியை இழந்து விடுவார்கள். சட்டென்று கோபம் வரும் என்பதால் இவர்களை பாராட்டி பேசி இவர்களின் அன்பை சம்பாதித்து காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். ஓகேவா? வாதம் செய்தால் இவர்களுக்கு ஜெயிக்கவே முடியாது இவர்களிடம். ஆக இவர்களை பாராட்டி பேசியே காரியம் சாதித்துக் கொள்ள முடியும். அடுத்து ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் நில ராசிக்காரர்கள், பொறுமைசாலிகள். தாம் செய்யும் விஷயம் எங்கே பாழாகிவிடுமோ என்ற ஒருவித அச்ச உணர்விலேயே இருப்பார்கள். இந்த உணர்வே இவர்களை பெரும்பாலும் இவர்கள் மனதை அதிகமாக கஷ்டப்படுத்தும். ரிஷப ராசிக்காரர்கள் மிகவும் பிடிவாத குணம் உள்ளவர்கள். எளிதில் சமாதானம் ஆக மாட்டார்கள். இவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த ராசிக்காரர்கள் கோபமாக இருக்கும் பொழுது மற்றவர்களது கருத்துக்களை தவிர்த்து தங்களது கருத்துக்களைத்தான் திணிக்க பார்ப்பார்கள்.
இவர்கள் தங்கள் கோபத்தை குறைக்க நேரம் எடுத்துக்கொண்டால் சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள். இவர்களிடம் அன்பாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். மிதுனம் ராசிக்காரர்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் காற்று ராசியில் பிறந்தவர்கள். சிறு விஷயங்களுக்கு எல்லாம் எளிதில் மனமுடைந்து விடுவார்கள். எங்கே இந்த ராசிக்காரர்கள் தங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளும் செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் மன வலிமை அதிகரிக்கும். இவருடன் நெருங்கி பழகியவர்களுக்கு மட்டுமே மிதுன ராசிக்காரர்களின் இயல்புகள் புரியும். மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் தொடர்பை துண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். இவர்களிடம் அளவாக பேச வேண்டும். அளவாக பேசினால் இவர்களுடைய கோபத்தை தணித்து காரியம் சாதிக்கலாம். கடகம். கடகம் ராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள் என்பதால் கற்பனை திறன் அதிகம் இருக்கும். நல்ல ஞாபக சக்தியும் உண்டு. கடக ராசிக்காரர்கள் எப்போதும் பாதுகாப்பு உணர்வை உணர்வார்கள். இரவில் தனியாக சாலையில் நடந்து சென்றாலும் மிகுந்த பதற்றத்துடன் இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்கள் தங்களை விமர்சிப்பதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இரக்க குணமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருந்தாலும் எதையுமே முன்கூட்டியே அறிந்து செயல்படுவார்கள். இவர்களிடம் பழகுவது கடினம் என்றாலும் பழகிய பின் பிரிய முடியாது. தன்னை நம்பியவர்களுக்கு எல்லாவித உதவியும் செய்வார்கள். இதனால் அடிக்கடி ஏமாந்து போவதும் உண்டு. பிடிவாத குணம் கொண்டவர்கள் பிறர் விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்காமல் தங்களுடைய கருத்துக்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருவதால் பலரின் வெறுப்பிற்கு ஆளாகி விடுவார்கள். பாசமாக பேசி இவர்களிடம் காரியம் சாதித்துக் கொள்ளலாம். சிம்மம். கோபம் வந்தால் எதுவும் தெரியாது. சிம்ம ராசிக்காரர்கள் நெருப்பு ராசிக்காரர்கள் தங்கள் விருப்பத்திற்கு எதிராக எது நடந்தாலும் மிகுந்த கோபம் மற்றும் பதற்றம் அடைவார்கள். தைரியமும் நிறைந்தவர்கள். இருந்த இடத்திலிருந்தே அனைவரையும் ஆட்டி வைக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள். சிம்மராசிக்காரர்கள் கோபமாக இருக்கும்போது மட்டும் அவர்களை சீண்டி பார்த்து விடாதீர்கள். அவர்கள் எவ்வளவு அன்பானவர்களாகவும் கருணை உள்ளம் உடையவர்களாகவும் தெரிந்தாலும் கோபம் என்று வந்துவிட்டால் போதும், யார் என்று பார்க்க மாட்டார்கள். இவர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பதால் பழி வாங்க வேண்டும் என்றால் சிறிதும் யோசிக்காமல் செய்து விடுவார்கள். முன் கோபப்பட்டாலும் தான் செய்தது தவறு என தெரிந்தால் உடனே மன்னிப்பு கேட்பார்கள். மற்றவர்கள் செய்யும் பெரிய தவறுகளை கூட எளிதில் மன்னிக்கும் சுபாவம் கொண்ட இவர்கள் சிறிய விஷயங்களை பெரிதாக்கி விடுவார்கள். கன்னி. இவர்களை யாரும் ஏமாற்ற முடியாது. கன்னிராசிக்காரர்களின் பலவீனமே அளவுக்கு அதிகமாக சிந்திப்பது. நிலராசிக்காரர்கள் என்பதால் அதிகமாக சிந்திக்கும் போது சிறு பிரச்சனை வந்தாலும் மனதை பெரிதாக பாதிக்கும். உறவினர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்வார்கள். தவிர இவர்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். மிருதுவான வார்த்தைகளால் நயமாக பேசி பிறரை வசியப்படுத்தும் பேச்சாற்றலும் அறிவாற்றலும் கொண்டவர்கள். சூழ்நிலைக்கு தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்கள் ஆதலால் இவர்களை யாரும் எளிதில் ஏமாற்றி விட முடியாது. எனினும் இவர்களிடம் எச்சரிக்கையாக பழக வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் நீதி நேர்மையை நிலைநாட்டுபவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் காற்று ராசிக்காரர்கள். அதிகமாக சிந்தித்து அதனாலேயே அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள். ஒரு செயலால் விளையும் நன்மையை விட தீமைகளை பற்றி அதிகமாக ஆராய்வதே இவர்கள் செய்யும் மிக பெரிய தவறு. நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்ட இவர்கள் விரும்புவதைப் போலவே மற்றவர்களும் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். அப்படி நடக்காவிட்டால் ஆத்திரமடைவார்கள். தராசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எவ்வாறு துல்லியமாக எடை போட உதவுகிறதோ அதே போலத்தான் மற்றவர்களையும் எடை போட்டு வைத்திருப்பார்கள். அடுத்து விருச்சிகம். கோபம் வந்தால் சுனாமி தான். விருச்சிக ராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள் தங்களுக்கு போதிய சுதந்திரம் கிடைக்காத போது மிகுந்த கோபம் கொள்வார்கள். இத்தகையவர்கள் தங்களுக்கு தனி சுதந்திரம் வேண்டும் எனவும் மற்றவர்கள் இவர்களது உணர்வை மதிக்காமல் இருந்தால் அவர்களை இந்த ராசிக்காரர்கள் வெறுப்பதோடு அதனால் மிகுந்த டென்ஷன் மற்றும் பதற்றம் அடைவார்கள். முன் கோபமும் இதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பதால் இவர்களிடத்தில் இருந்து ஒரு அடி விலகியே இருப்பது நல்லது. முன்பின் தெரியாமல் தூக்கி எறிந்து பேசிவிடுவார்கள். இவர்கள் பேசுவது கஷ்டமாக இருந்தாலும் அதில் உண்மை இருக்கும் என்பதை மறுக்க முடியாது. கோபத்தில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை சீண்டுவது ஒரு மிகப்பெரிய தவறாகும். அவர்கள் மிகப்பெரிய தைரியசாலிகள். அவர்களை யாராவது அவமானப்படுத்தினால் பயப்படாமல் பதிலாக அவர்கள் மேல் இருக்கும் கோபத்தை அதிகப்படுத்திக் கொள்வார்கள். இவர்கள் கோபப்படுவது தவறாக இருந்தாலும் கூட மற்றவரை அழிக்கத்தான் நினைப்பார்கள். அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப கோபக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு மற்றவர்கள் அறிவுரை கூறுவது பிடிக்காது. நெருப்பின் அம்சத்தில் பிறந்த இவர்கள் மிகவும் ஓய்வற்றவர்களாக இருப்பதாலேயே அதிக மனக்க மனக்கவலையால் கஷ்டப்படுவார்கள். தனுசு ராசிக்காரர்களை கோபப்படுத்திவிட்டால் அவர்களாலே அவர்களது நாக்கினை அடக்க முடியாது. அவர்களது கோபத்தால் பிறரை தாக்க அவர்களது நாக்கே போதும். பேசியே ஒருவரை காயப்படுத்துவதில் இவர்கள் வல்லவர்கள். சுயநலம் பாராமல் எதையும் துணிந்து செய்வார்கள். இவர்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்கம் உள்ளவர்களையும் கண்டால் பிடிக்காது. இவர்களுக்கு கோபம் வந்தால் எதிரில் யாரும் நிற்க முடியாது. ஆனால் கோபம் போன அடுத்த நொடியே மன்னிப்பு கேட்பதிலும் இவர்களை மிஞ்ச முடியாது. கோபத்தில் இந்த ராசிக்காரர்கள் பழி வாங்க முடிவெடுத்துவிட்டால் அது முடியும் வரை ஓய மாட்டார்கள். இவர்கள் தங்கள் விமர்சனங்களை தெரிவிக்க சற்றும் பயப்பட மாட்டார்கள். இவர்கள் ஒரு நல்ல கூட்டாளிகளாகவும் மிகவும் விசுவாசம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்து மகரம். மகரம் ராசிக்காரர்கள் நிலத்தை போல பொறுமைசாலிகள். தனக்குத்தானே அதிக அழுத்தத்தை கொடுத்து கொள்வார்கள். இந்த ராசிக்காரர்களின் மன அழுத்தத்திற்கு மிக காரணம் முழு காரணம் அவர்களேதான். இவர்கள் தங்களது இலக்குகளை அடையாத போது மிகுந்த எரிச்சலுக்கு உள்ளாவார்கள். இவர்களுக்கு பிடிக்க பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். மற்றவர்களின் தேவையற்ற பேச்சுக்களால் மனம் புண்பட்டாலும் அதனை வெளிக்காட்ட மாட்டார்கள். கும்பம். கும்பம் ராசிக்காரர்கள் எதையும் தங்களுக்கு விருப்பமான வழியில் செய்யவே விரும்புவார்கள். இந்த ராசிக்காரர்கள் அனைத்து விஷயமும் தங்கள் விருப்பத்தின்படியே நடக்க வேண்டும் என்பதை கைவிட்டால் எந்த பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இராது. தனக்கு பிடித்தவர்களிடம் நெருங்கி பழகும் இவர்கள் பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் துச்சமாக நினைத்து அவரை ஒதுக்கி எறிவார்கள். உண்மை பேசுவதையே குறிக்கோளாக கொண்ட இவர்களின் பேச்சிற்கு எந்த இடத்திலும் மதிப்பு இருக்கும். தவறு செய்பவர்களை தயவு தாட்சணியம் பாராமல் கண்டிப்பார்கள். அடுத்து மீனம் ராசி. மீன ராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள். ஒரு விஷயத்தை அளவுக்கு அதிகமாக வெளிக்காட்டும் போது மனக்கவலை அடைவார்கள். பொது பேச்சில் பதற்றத்தை உண்டாக்கும் பெரிய மக்கள் கூட்டத்தை கண்டால் கோபம் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். மீனராசிக்காரர்கள் தமக்கு தாமே தீமை செய்து கொள்வதில் வல்லவர்கள். வீண் விவகாரங்களில் அடிக்கடி தலையிட்டு வம்பை விலை கொடுத்து வாங்குவார்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்களின் அந்தரங்க விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை வெறுப்பார்கள். ஆழ்கடல் போல் அமைதியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அனைத்தும் இவர்களுக்கு நல்லதாகவே நடக்கும். கோபம் தனிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படியெல்லாம் கோபம் வருகிறது என்பதை பார்த்தோம். இவர்கள் கோபம் தணிப்பதற்கு மேஷம் ராசிக்காரர்களுக்கு பாராட்டி பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அன்பாக பேசி காரியம் சாதித்துக் கொள்ளலாம். கடகராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ராசிக்காரர்களுக்கு மன்னிப்பு கேட்டால் போதும். கன்னி ராசிக்காரர்களுக்கு உண்மையை நடந்த உண்மையாக நடந்தால் போதும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்கள் விருப்பம் போல நடக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அன்புக்கு அடிபணிபவர். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லவராக இருந்தால் இவர்களிடம் காரியம் சாதித்துக் கொள்ளலாம். மகர ராசிக்காரர்கள் அவர்கள் மனம் புண்படாமல் பேசினால் போதும், கோபம் தணியும். ராசிக்காரர்களுக்கு உண்மையாக இருந்தால் போதும். மீனம் ராசிக்காரர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை இவரிடம் பேசாமல் இருந்தாலே சிறப்பு. பத்தி பார்த்துட்டோம் இல்லையா? இந்த கோபம் வர்றதையும் கோபம் தனித்து நம்ம காரியம் சாதித்துக் கொள்வது எப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்ப கோபம் தனிய சூரபத்மனை வென்ற பிறகு சுப்பிரமணியர் சினம் தணிந்து வள்ளியை மனம் புரிந்து அமர்ந்த இடம் திருத்தணி.
சினம் கொண்டவர்கள் குணம் மாறவும் சிநேகம் கொள்ளவும் செல்ல வேண்டிய இடம் திருத்தணி. இதே மாதிரி தமிழ் வருடங்கள் அறுபதையும் படிகளாக கொண்ட படைவீடு சுவாமிமலை. தந்தை மகன் பிரச்சனைக்கு தீர்வு காண தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் சுவாமிமலை. நந்தனாருக்கு நந்தி விலகிய இடம் திருப்புங்கூர். இது வைத்தீஸ்வரன் கோவில் அருகில் உள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளும் ஒன்றாக காட்சி தரும் தலம் சுசீந்திரம். இங்கு சென்று தரிசித்தால் கோபம் விலகி முகத்தில் புன்னகை தவழும். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் எந்த ராசி என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் தங்கள் தங்களை மாற்றிக்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.